ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 18,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க மாத பட்ஜெட் போட்டு 4 லட்சம் வரையும் எப்படி நம்ம சேவ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என் ரியல் லைஃப்பில் எனக்கு குறைவான சம்பளம் இருந்தப்போ நான் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணேன் அப்படின்றதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய மணி சேவிங், கோல்டு சேவிங், என் ரியல் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுற சேவிங்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். என் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 18,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க இப்போ இருக்கிற விலைவாசியில் சேவ் பண்ணி குழந்தைங்கள ஸ்கூல் படிக்க வச்சு வீட்டை ரன் பண்ணுறதுன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன். நிறைய நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணோம், நிறைய இடத்துல நம்ம விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படியெல்லாம் இருந்தால் மட்டும்தான் இந்த 18,000 ரூபாயில் நம்மளால் வந்து வீட்டை ரன் பண்ணிக்கிட்டு ஸ்கூல் ஃபீஸ் கட்டிக்கிட்டு அதே நேரத்தில் வந்து இஎம்ஐயும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து இந்த 18,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க ரெண்ட்டில் இருந்தீங்கன்னா ரெண்ட்டு வந்து 4,000 ரூபாய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ 4,000 ரூபாய்க்கு குறைவாக எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. மினிமமே 5,000 ரூபாய் தான். நம்ம தேடி கண்டுபிடிச்சா மட்டும்தான் 4,000 ரூபாய்க்கு ரெண்ட்டு கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து 4,000 ரூபாய் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நான் வந்து குறைவான சம்பளம் இருந்தப்போ என் ஹஸ்பண்டுக்கு நான் என்ன பண்ணேன், ரெண்ட்டில் இருந்தேன். அப்போ வந்து திடீர்னு பார்த்திங்கன்னா 12 லட்சம் கடன் என் ஹஸ்பண்ட் என்கிட்ட சொல்லும் பொழுது நானே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது நான் என்ன டிசிஷன் எடுத்தேன்னா, ரெண்ட் ஹவுஸை காலி பண்ணிக்கிட்டு அம்மா வீட்டுக்கே நான் போயிட்டேன். அதனால் அந்த ரெண்ட்டில் எனக்கு வந்து மீதியான பணத்தை நான் கடனை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணேன். இது மாதிரி வந்து உங்களுக்கு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா மாமியார் வீடு அல்லது அம்மா வீடு இருந்தால் கொஞ்ச காலம் வந்து நம்ம கொஞ்சம் லைஃப்பில் முன்னேறவங்களும் அவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகும் பொழுது நம்மளுக்கு வந்து பணம் சேவ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது மாதிரி மாமியார் வீடு அம்மா வீடு சப்போர்ட் இல்லாதவங்க ரெண்ட்டை குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. இபி 500 ரூபா போட்டிருக்கேன் மாதமானா. நம்ம ஊர்லலாம் 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் தமிழ்நாட்டில் இபி வருது. இங்கே பூனேயில் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் எங்களுக்கு இபி வருது. இப்போ வேறு சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது, அதனால் கொஞ்சம் அதிகமாகவே நம்மளுக்கு கரண்ட்டு பில்லு வரும். 2 மாதத்துக்கு நம்மளுக்கு 1000 ரூபாய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நம்மளுக்கு இதை விட குறைவாக வந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, மீதி ஆகிற அமௌண்ட்டை நம்ம சேவிங்ஸாக எடுத்து வச்சுக்கலாம். கேஸு 900 ரூபாய் ஒரு மாதத்துக்கு போட்டிருக்கேன். 2 மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு கேஸ் வருதுன்னா நீங்கள் இந்த 900 ரூபாவை கையில் வச்சுக்கலாம் எமர்ஜென்சி கேஷாக. ஏன்னா இப்போல்லாம் சடனாக யாருக்கு என்ன ஆகும், எப்போ யார் ஃபோன் பண்ணுவாங்கன்னே தெரியாது. திடீர்னு உடம்பு சரியில்லை, திடீர்னு வந்து ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லும் பொழுது எங்கன்னா போகிறதுக்கு அந்த பணம் கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் உங்களுக்கு 2 மாதத்துக்கு கேஸ் வருதுன்னா ஒரு மாத கேஸ் பணத்தை நீங்கள் எமர்ஜென்சி கேஷாக கையில் வச்சுக்கலாம். மொபைல் ரீசார்ஜு 2 பேருக்கு 800 ரூபா போட்டிருக்கேன். இப்போல்லாம் ரீசார்ஜ் எல்லாம் கம்மியாகவே வரதில்லை. அப்போல்லாம் வந்து ஒரு 10 ரூபா ரீசார்ஜ் பண்ணி விட்டாவே அதிலே மிஸ்கால் வச்சு நம்ம வந்து அப்படியே ஓட்டும் ஒரு மாதம். ஆனால் இப்போல்லாம் வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணலைனாவே அவுட் கோயிங் காலை கட் பண்ணிடுறாங்க. அதனால் 2 பேர் மொபைல் வச்சுருந்தா 2 பேருக்கும் 399 399 நம்ம வந்து 800 ரூபாவை ரவுண்டாக எடுத்து வச்சிடலாம். கேபிள் 150 ரூபா. நம்ம வீட்டாண்டெல்லாம் கேபிள் வருது இல்லையா, அது மாதிரி கேபிள் கனெக்ஷன் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா நம்மளுக்கு வந்து டிஷ்ஷெல்லாம் போட்டால் அதுக்கு எக்ஸ்ட்ரா பணம் ஆகும். அதனால் நம்ம இது மாதிரி கேபிளை வாங்கிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லு, குறைவாக சம்பளம் வாங்குறவங்க. பெட்ரோல் பைக்குக்கு 500 ரூபா நம்ம வந்து மாதமானால் 500 ரூபா ஃபில் பண்ணி வச்சிடணும். அல்லது வந்து இந்த 500 ரூபாவை நம்ம பஸ் ட்ராவலுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட பைக் இல்லை, பஸ்ஸில் போகிறேன், ட்ரெயினில் போகிறேன்றவங்க இந்த 500 ரூபாவை யூஸ் பண்ணிக்கலாம். பஸ்ஸில் ட்ரெயினில் போகிறவங்க எப்படி யூஸ் பண்ணலான்னா, ட்ரெயினில் போகிறவங்க மாதமான சீசன் எடுத்துக்கிட்டு 250 ரூபாய்க்கு மீதி 250 ரூபாய் கையில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து பஸ்ஸில் போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி இந்த 500 ரூபாவை பிரிச்சுக்கலாம். ரேஷன் பொருள் நான் வந்து இங்கே அமௌண்ட் எதுவும் போடல. ஏன்னா வந்து இங்கே கேஸுக்கு மீதியாகிற அமௌண்ட்டில் ஒரு 110 ரூபா 120 ரூபாய் எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம வந்து ரேஷன் பொருளை வாங்கிக்கிட்டு வந்துட முடியும். அப்படி தான் நம்மளுக்கு மீதி ஆகிற பணத்தை இந்த ரேஷனுக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும். இதெல்லாம் இல்லைன்னா நம்ம வந்து வீட்டை ரன் பண்ணவே முடியாது. மாத தொடக்கத்தில் இந்த செலவு கம்பல்சரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த செலவுகளுக்கான பணத்தை நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பாடு செலவு, மற்ற எஜுகேஷன் செலவுக்கெல்லாம் வரப்போகிறோம். அதுக்கு அடுத்த செலவு பார்த்திங்கன்னா க்ராசரி. நான் 2000 ரூபாய் போட்டிருக்கேன். ஹோல்சேல் ஷாப்பில் போய் லிஸ்ட் பண்ணி வாங்குங்க. எந்தெந்த பொருளெல்லாம் சின்ன சின்ன பவுச்சில் வருதோ அதெல்லாம் வாங்குங்க. ஷாம்பு, காஃபி பவுடரு, கம்ஃபர்ட்டு, அதே மாதிரி நம்மளுக்கு டைடு பவுடரு, இது மாதிரி வரதெல்லாம் சின்ன சின்ன 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா பவுச்சில் வாங்கி யூஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த 2000 ரூபாய்க்கு இப்போ இருக்கிற விலைவாசி ஏற்றத்தில் நம்மளுக்கு 4 பேர், 2 பெரியவங்க 2 குழந்தைங்க இருந்தாலும் நம்ம இந்த 2000 ரூபாய்க்கு மாதம் முழுசும் கிராசரியை ஓட்ட முடியும். இது மாதிரி நீங்கள் வந்து கிராசரி வாங்குங்க. அப்படி கிராசரி எப்படி வாங்கணும்னு தெரியலன்றவங்க நான் மாதமானா நான் எப்படி கிராசரி வாங்குகிறேன், என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி வாங்குறேன்னு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். வீக்லி எக்ஸ்பென்சஸ் 2000 ரூபாய் போட்டிருக்கேன். வாரத்துக்கு 500 ரூபா. ஏன்னா நம்ம நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாத இருக்க முடியாது. நம்ம சாப்பிட்லனாலும் நம்ம குழந்தைங்களுக்கு தேவைப்படும். அதனால் வந்து 500 ரூபா போட்டிருக்கேன். 200 ரூபா காய்கறி, 200 ரூபா வந்து சிக்கனு, ப்ளஸ் முட்டை ப்ளஸ் 100 ரூபாய்க்கு வந்து ஸ்நாக்ஸ்ன்னு போட்டிருக்கேன். இது மாதிரி தான் நான் இந்த 500 ரூபாவை போட்டிருக்கேன். இது மாதிரி போடுறதுனால நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் 4 வாரமும் நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அரை கிலோ சிக்கன் வந்து இப்போது ஒரு 150 ரூபான்னாலும் மீதி 50 ரூபாய்க்கு முட்டை வாங்கிக்கலாம். 100 ரூபாய்க்கு வந்து வாரமான ஸ்நாக்ஸ் வாங்கி வந்து வச்சிடலாம். 200 ரூபாய்க்கு காய்கறி நம்ம வந்து கூரில் கூட வாங்கிக்கலாம். நம்ம ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா 10 ரூபா பேக்கெட், 20 ரூபா பேக்கெட்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம். நான்லாம் வந்து ஒர்க் பண்ணும் பொழுது வீட்டுக்கு வரும் பொழுதே அம்மா கிட்ட ஏன்னா காய் வேணுமான்னு கேட்டு மார்க்கெட்டில் இறங்கி நான் 10 ரூபா பேக்கெட், 20 ரூபா பேக்கெட்டுன்னு ஒரு 100 ரூபா, 150 ரூபாய்க்கு காய் வாங்கின்னு வந்து கொடுப்பேன். அது மாதிரியே இப்போ இருக்குது. அதனால் 200 ரூபாய்க்கு கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு காய்கறி வாங்கிக்க முடியும். நடுவில் வந்து நம்ம இந்த பட்டாணி, சாம்பார், ரசம் இது மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு 200 ரூபாய் காய்கறி போதுமானதாக இருக்கும். பால் வந்து 450 ரூபா, 30 ரூபா ஒரு பேக்கெட்டுன்னு போட்டால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாங்கினோம்னா 450 ரூபா ஒரு மாதத்துக்கு நம்ம எடுத்து வச்சிடணும். ஹாஸ்பிட்டல் 1000 ரூபா. இப்போல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் போனாவே டாக்டர் ஃபீஸே 500 ரூபா ஆயிடுது. 500 ரூபா வந்து நம்ம மெடிசன் வாங்குறதுக்கு யூஸ் ஆகும். 1000 ரூபாய் எடுத்து வச்சிடணும். இந்த ஹாஸ்பிட்டல் செலவு நம்மளுக்கு குறைக்கணுன்னா நம்ம கிராசரி வாங்கும் பொழுதே கம்பல்சரி டெட்டால் வாங்கிடுங்க. டெட்டால் வாங்கி தினமும் குழந்தைங்கள குளிப்பாட்டுங்க. ஊற்றி நம்மளும் குளித்தோம்னா நம்ம வீட்டில் வந்து அதிகமாக ஹாஸ்பிட்டல் செலவு ஆகாது. நான் அது மாதிரி தான் மாதமான டெட்டால் வாங்கி யூஸ் பண்ணுறது. அதனாலே எனக்கு வந்து அதிகமாக ஹாஸ்பிட்டல் செலவு ஆகாது. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஹாஸ்பிட்டல் செலவு ஆகாது. இது மாதிரி வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போகலைன்னா அந்த பணத்தையும் நம்ம வந்து ஒரு பர்ஸில் போட்டு எடுத்து சேவிங்ஸாக வச்சிடலாம். இதே வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் செட் ஆகுதுன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போங்க. அங்கே நம்மளுக்கு நல்ல ஒரு மெடிசனை கொடுக்குறாங்க. ஸ்கூல் எக்ஸ்பென்சஸ், ஸ்கூலில் வந்து ப்ராஜெக்டெல்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, இது வாங்கிட்டு வாங்க அதை வாங்கிட்டு வாங்க. அப்போது அதுக்காக நான் 500 ரூபாய் ஒதுக்கியிருக்கேன். அப்படி ப்ராஜெக்ட் எதுவும் கொடுக்கல அந்த மாதத்துலனா அந்த பணத்தை நம்ம அப்படியே எடுத்து பர்த்டே ஃபங்க்ஷன் இது மாதிரி வரும் பொழுது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு மாதமானா எடுத்து வச்சிடலாம். பர்த்டேக்கு ஒரு வருஷம் ஆகும். அப்போது 12 5 60, 6000 ரூபாய் இருக்கும். இந்த 6000 ரூபாயில் நம்ம பர்த்டே 3000 ரூபாய்க்கு குழந்தைங்களுக்கு செலிப்ரேட் பண்ணிக்கலாம். 2 குழந்தை இருந்தால் 3000. நம்ம வீட்டில் பொங்கல், தீபாவளி, கிறிஸ்மஸ் இது மாதிரி வரும் பொழுது அந்த நல்ல நல்ல ட்ரெஸ் எடுத்துக்கிறதுக்கு நம்ம செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் 400 ரூபா போட்டிருக்கேன். வாட்டர் can வந்து வாங்கினோம்னா வாரத்துக்கு 2 கேன் சமைக்கிறதுக்கு மட்டும், மற்ற அலசுறதுக்கெல்லாம் நம்ம டேப் தண்ணியை யூஸ் பண்ணோம்னா, அல்லது வந்து நீங்கள் ரெண்ட்டில் இருக்கீங்கன்னா அங்கே வாட்டருக்கு மெயின்டெனன்ஸ் பணம்லாம் கேட்பாங்கள்ல, அதுக்கு நம்ம இந்த 400 ரூபாவை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வந்து நம்ம 2 பாதியாக பிரிச்சுக்கலாம்.
இந்த ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கிறதுக்கு ரீசன் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருமே பட்ஜெட்டில் இன்வால்வ் ஆகணும். உங்கள் ஹஸ்பண்டும் பட்ஜெட்டில் இன்வால்வ் ஆகணும்னா ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷனை உங்கள் ஹஸ்பண்டுக்கிட்ட கொடுத்துருங்க, இந்த செலவெல்லாம் நீங்கள் பாருங்கன்னுங்க. செகண்டு வந்து நீங்கள் இந்த செலவெல்லாம் பாருங்கள். இது மாதிரி ரெண்டு பேரும் வந்து பிரிச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து என்ன செலவாகுது ஏதாகுதுன்னு தெரியும். எங்கள் வீட்டில் வந்து என் ஹஸ்பண்டும் நானும் ரெண்டு பேருமே வந்து பட்ஜெட் இன்வால்வ் ஆகிருப்போம். இந்த ஃபஸ்ட்டு ஆப்ஷன் மட்டும் என் ஹஸ்பண்ட் பண்ணுவார். ரெண்டாவது இந்த கிராசரி இதெல்லாம் நான் பார்த்துப்பேன், சேவிங்ஸும் நான் பார்த்துப்பேன். இது மாதிரி வந்து உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அல்லது அவரும் வந்து பட்ஜெட்டில் இன்வால்வ் ஆகணும்னா இது மாதிரி பிரித்து நீங்கள் பட்ஜெட்டு போட்டு செலவு பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதம் எனக்கு இந்த அமௌண்ட்டு வருது, நம்ம வந்து இந்த சேவிங்ஸ் எக்ஸ்ட்ரா போடலாம் அப்படின்னு கூட சொல்லுவார். ஏன்னா என் ஹஸ்பண்டையும் நான் அப்படி இன்வால்வ் பண்ண தொட்டு தான் என் ஹஸ்பண்ட் இன்றைக்கி எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாரு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம கடன் சேவிங்ஸு இதை பார்க்கலாம் வாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கடன் ஏதாவது உங்களுக்கு இஎம்ஐ இருக்குன்னா அந்த இஎம்ஐ வந்து 3000 ரூபாய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அல்லது வந்து கடன் இல்லைன்னா இந்த 3000 ரூபாவை நம்ம ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து இந்த 3000 ரூபாய் கொஞ்சம் நல்லா பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கணும்னா ஒரு மாதத்துக்கு 3000 ரூபாய் 3000 ரூபான்னு மாதம் மாதம் நம்ம கட்டிக்கிட்டே வரலாம். அல்லது வந்து குழந்தை சின்ன குழந்தை ஸ்கூல் போகல அப்படின்னும் பொழுது கடன் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த 3000 ரூபாவை கடனுக்கு கட்டிடலாம். சேவிங்ஸு வந்து நான் இந்த 18,000 ரூபாயில் 10% தான் எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் எடுத்த உடனே ஒரு 30% சேவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்னால் சொல்ல முடியும். ஆனால் வந்து என் ரியல் லைஃப்பில் எனக்கு அந்த 30% எடுத்து வைக்கிறதுக்கு 3 வருஷம் ஆச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணேன்னா நான் 1500 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ வந்து என் ஹஸ்பண்டுக்கு 2023 சேல்ரி பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய். அப்போ என்னால் சேவ் பண்ண முடிஞ்சது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் தான் என்னால் சேவ் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா கடன் ஒரு சைடில் குழந்தையுடைய படிப்பு அப்படின்னும் பொழுது நம்மளால் வந்து குறைவாக சம்பளம் வாங்குறவங்க அதிகமாக சேவிங்ஸு பண்ண முடியாது. அப்படி அதிகமாக சேவிங்ஸ் பண்ண முடியலன்னு நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரு சின்ன அமௌண்ட்டை சேவிங்ஸாக எடுத்து வைக்கணும். குறைவாக சம்பளம் இருக்கும்பொழுது நான் ஒரு சின்ன அமௌண்ட்டை தான் சேவிங்ஸாக எடுத்து வச்சேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு குறைவாக சம்பளம் வாங்குறவங்க என்ன பண்ணணும்னா நம்ம இன்சூரன்ஸ் ஃபஸ்ட்டு போட்டு வைக்கணும். எனக்கு 12 லட்சம் கடன் வந்தப்போ என்கிட்ட சேவிங்ஸுன்னு எதுவும் ஒன்றும் இல்லை. 1500 ரூபா என் குழந்தைக்கு நான் சேவிங்ஸாக போட்டது மட்டும்தான். மற்றபடி ஒரே ஒரு சேவிங்ஸ் இல்லை, ஜீரோ. அப்படின்னும் பொழுது நான் என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணது வந்து இன்சூரன்ஸ் தான் போட்டு வச்சேன். ஏன்னா கடன் அடைக்க எவ்வளோ வருஷம் ஆகும்னு தெரியாது. ஆனால் நான் திடீர்னு இல்லைன்னு போயிட்டேன்னா என் குழந்த அன்றைக்கி பணம் இல்லாமல் நடுத்தெருவில் நிற்கக்கூடாது. மற்றவங்க என் குழந்தைய பார்ப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணுறதே கஷ்டம்னும் பொழுது இன்னொருத்தவங்க வந்து இந்த குழந்தைய விட்டுட்டு போயிட்டாங்க, நம்ம சொந்தக்கார குழந்தை நம்ம பார்க்கலான்னும் பொழுது அவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக கஷ்டம் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஃபினான்ஷியல் கஷ்டம் இருக்கக்கூடாது. நான் இல்லையானா கூட என்னுடைய இன்சூரன்ஸ் பணம் என் குழந்தைக்கு போகணுன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போட்டது இன்சூரன்ஸ் தான். அதுக்கு பிறகு தான் நான் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணது. ஏன்னா நம்மளுடைய குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ஏதாவது இந்த உலகத்தில் வச்சுட்டு போகணும் அப்படின்ற மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு இன்சூரன்ஸை நான் கடனாக இருக்கும் போது என் பேரில் நான் போட்டேன். என் குழந்தைய நாமினியாக போட்டு வச்சுட்டேன். அது மாதிரி நீங்களும் இப்போ குறைவாக சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் நிறைய இன்சூரன்ஸ் இருக்குது. Life insurance, accident, health insurance எல்லாம் இருக்குது. இந்த இன்சூரன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்காக நான் இந்த 1800 ரூபாயில் நான் 500 ரூபாய் வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டுற மாதிரி இதில் ஏதாவது ஒரு இன்சூரன்ஸில் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுருங்க ஃபஸ்ட்டு, குறைவாக சம்பளம் வாங்குறவங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ஏ பெண் குழந்தை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு 500 ரூபாய் மாதமானா போட்டுருங்க. எவ்வளோ செலவு இருந்தாலும் நம்மளுக்கு தேவைகள் அதிகமாக இருந்தாலும் இந்த பணத்தை நம்ம எடுக்கவே கூடாது. ஏன்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய குழந்தை ஃப்யூச்சருக்கு போடுறோம், அதனால் நம்ம எடுக்கக்கூடாது. இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் நம்ம இந்த 500 ரூபா போடும் பொழுது 8.2% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. 15 வருஷம் ஸ்கீமு. ஒரு 7 வருஷம் வந்து நம்ம கட்ட வேணாம், 15 வருஷம் மட்டும் கட்டிட்டு 7 வருஷம் நம்ம விட்டு வச்சோம்னா அந்த பணம் இன்க்ரீஸ் ஆகி 2,77,000 ரூபாய் நம்ம குழந்தை பேரில் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பிபிஎஃப் வந்து நம்மளுக்காக போட்டுக்கலாம். அல்லது வந்து உங்கள் வீட்டில் ஆண் குழந்தை இருந்தால் உங்களுக்கு பிபிஎஃபாக போட்டு வச்சிடலாம். அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்கன்னா 7.1%. மாதம் 500 ரூபா போட்டிங்கன்னா இது வந்து 15 வருஷ ஸ்கீமு, 1,62,000 ரூபாய் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 1800 ரூபாயில் ஒரு 300 ரூபா வந்து மாதமானால் நீங்கள் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 3600 ரூபா கிடைக்கும். இந்த 500 ரூபா வருஷத்துக்கு ஒரு முறை தான் கட்டணும். இப்போ வருஷத்துக்கு ஒரு முறை கட்டிட்டிங்கன்னா மீதி 11 மாதம் அந்த 500 ரூபா மீதி ஆகும் இல்லைங்களா? இந்த அமௌண்ட்டை இந்த சேவிங்ஸோடு போட்டு வந்திங்கன்னா இதை விட உங்களுக்கு அதிகமாக அமௌண்ட்டு சேவ் பண்ணுவோம். மிடில் கிளாஸ்க்கே இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா நம்மளுக்கு உடனே பணம் பெருசாகணும்னு நினைக்கிறோம். அது வந்து பெரிய தப்பு. ஏன்னு பார்த்திங்கன்னா நம்ம சின்ன அமௌண்ட்டை லாங் டேர்மாக போடும் பொழுது மட்டும்தான் நம்மளுக்கு பெரிய அமௌண்ட்டாக மாறும். நான் கடன் டைமில் என் குழந்தைக்கு நான் வந்து மாதமான 1500 ரூபாய் எஸ்எஸ்ஏல போட்டு வச்சுருந்தேன். இப்போது என் குழந்தை பேரில் 60,000 ரூபாய் கிட்ட இருக்குது. நான் வந்து இது ஒரு சின்ன அமௌண்ட்டு, இது என்ன போடணும் அப்படின்னு நினச்சிருந்தேன்னா இன்றைக்கி என் குழந்தை பேரில் 60,000 ரூபாய் இருக்காது. என்னுடைய பட்ஜெட்டை மாதமான ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ சேவிங்ஸு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு.
அந்த சேவிங்ஸ் எல்லாம் நான் வந்து குறைவாக சம்பளம் இருக்கும் பொழுதே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டது தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து குறைவாக சம்பளம் இருக்கேன்னு நான் விடலை, சின்ன அமௌண்ட்டை போட்டுக்கிட்டே வந்த தொட்டு இப்போ கடனும் அடைஞ்சிச்சு. அதே நேரத்தில் சைட் பை சைடு எனக்கு வந்து ஒரு பல்கான அமௌண்ட்டு எல்லா அக்கௌண்ட்லேயும் இருக்குது. இது மாதிரி நீங்கள் வந்து குறைவாக சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காம சின்ன அமௌண்ட்டை சேவிங்ஸாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். லாங் டேர்மில் உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டாக மாறும். இந்த டிப்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ண டிப்ஸு, நான் குறைவாக சம்பளம் வாங்கினப்ப. அதனால் இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களாலையும் அதிக அமௌண்ட்டு சேவ் பண்ண முடியும். இப்போது இந்த 18,000 ரூபாயில் ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்திங்களா, இந்த செலவுகளுக்கான பணம் எவ்வளோன்னா 6,850. அடுத்த இந்த செலவுகளுக்கான பணம் எவ்வளோ ஆச்சுன்னா 9,350. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேவிங்ஸு 1,800, 10%. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா 18,000 ரூபாய் நம்ம கரெக்டாக பட்ஜெட் போட்டிருக்கோம். இது மாதிரி நீங்களும் பட்ஜெட் போட்டு பாருங்கள். ஒரு 3 மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் தானாக ஃபாலோ பண்ண ரெடி ஆகிடுவீங்க. இந்த வீடியோ என் ரியல் லைஃப் டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பட்ஜெட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.